குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருது அறிவிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக விருதுகளை வழங்கி வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. முதல்ல அது தொடர்பான காட்சிகளை பார்த்துட்டு வந்துடலாம்.
Padma Bhushan doctor Shobhana Chandrakumar, कला नृत्य। पद्म भूषण डॉक्टर शोभना चंद्रकुमार, कला नृत्य। नल्ली कुप्पुस्वामी चेट्टी, व्यापार एवं उद्योग।
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். முதற்கட்டமாக எழுபத்தோரு பேருக்கு போன மாசமே விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட நிலையில இப்ப எஞ்சி இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு பேருக்கு விருது வழங்கக்கூடிய நிகழ்வு கோலாகலமா நடைபெற்று வருவதை பார்க்க முடியுது. இது பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன?
பத்ம விருது அறிவிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக இன்று பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி வருகிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு மொத்தம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு பத்ம பூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ உள்ளிட்ட விருதுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் மொத்தம் பத்து பேருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது பேரில் கடந்த மாதம் நடிகர் அஜித் குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின், செஃப் தாமு உள்ளிட்ட தெலுங்கு நடிகர் நந்த நந்தமுரி பாலகிருஷ்ணா உள்ளிட்ட எழுபத்தி ஒரு பேருக்கு முதற்கட்டமாக விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது இரண்டாம் கட்டமாக விருதாளர்களில் அறுபத்தி எட்டு பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க ஆளுமைகள் என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜெகதீஷ் சிங் கெஹருக்கு பத்ம விபூஷன் விருது தற்போது குடியரசுத் தலைவரால் வழங்கப்பட்டுள்ளது. இவை தவிர தமிழகத்தை சேர்ந்த நடிகரும் நாட்டிய கலைஞருமான சோபனா சந்திரகுமார், அதே போல தொழிலதிபர் தமிழகத்தை சேர்ந்த நல்லி குப்புசாமி செட்டியார், பறை இசை கலைஞரான வேலு ஆசான் உள்ளிட்டோருக்கு குடியரசுத் தலைவர் விருதுகளை வழங்கியிருக்கிறார். இவை தவிர தெருக்கூத்து கலைஞரான வேலு வேலு ஆசான், அதே போல குருவாயூர் துறை தினமலரினுடைய இணை நிர்வாக ஆசிரியர் லட்சுமிபதி ராமசுப்பையர் உள்ளிட்டோருக்கும் குடியரசுத் தலைவர் இன்று தன்னுடைய கரங்களால் விருதுகளை வழங்கி வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.